Hello friends, welcome to Mass Media. Mass மீடியால நம்ம coimbatore oppanakara ஸ்ட்ரீட்ல இருக்க thechennaisilksோட கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். 25%, 50% அந்த மாதிரி நிறைய ஆஃபர் போயிட்டு இருக்கு. அதுல ஒரு ஆஃபர் தான் இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா பார்க்க போறோங்க. ஸோ ரொம்ப சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ், சாரீஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரியான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் இது. ஸோ பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாருங்க, 25% ஆஃப்டர் 695 டிஷ்யூ ஃபேப்ரிக்ல டபுள் சைட் பார்டரோட உங்களுக்கு வந்து வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் இது. பார்த்துட்டு நீங்க வந்து புக் பண்ணிக்கலாங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும் கலெக்ஷன்ஸ், கலர் காம்பினேஷன்ஸ் இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான். இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ், ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து நீங்க மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ். இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. ரேட் எல்லாமே ரொம்ப ரீசனபிள், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான். பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாருங்க, 695க்கான கலெக்ஷன்ஸு. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கு ரேட் எல்லாமே. ஓ, சாரீஸும் பாருங்க எவ்வளோ ஒரு அமேசிங்காக. ரேட் வந்து பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரியான ரேட்டு. இங்கே ஆன்லைனும் இருக்கு, டைரக்ட் சேல்ஸும் இருக்கு. சரிங்களா? நீங்க டைரக்டா வந்தும் வாங்கிக்கலாம், ஆன்லைனும் வாங்கிக்கலாம். இதுவும் பாருங்க 695. இதெல்லாமே டிஷ்யூ ஃபேப்ரிக், டபுள் சைடு பார்டரோட நல்ல ஒரு சைனிங்கான சாரீஸ் தான் இது. ஸோ பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்கும் அப்படின்னா நீங்க தாராளமா நீங்க வந்து எடுத்துக்கலாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் இது. ஸோ எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ்ல தான் கொடுத்துருக்காங்க. பார்த்துட்டு நீங்க வந்து தாராளமாக புக் பண்ணிக்கலாம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களோட ரேட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். நீங்க ஒரு பட்ஜெட் நினைச்சிட்டு வருவீங்கல்ல, அந்த ரேட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. எந்த விதத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடு எல்லா விதத்துலயும் ஆகும். எந்த விதத்துலயும் டிசப்பாயின்மெண்ட் ஆகாத அளவுக்கு கலெக்ஷன்ஸும் இருக்கும், அதோட ரேட்டும் இருக்கும். பாருங்க, இதெல்லாமே 695. எல்லாமே பாக்ஸ் பீஸு. உங்களுக்கு நிறைய பீஸ் வந்து பாத்தீங்கன்னா ஓப்பனே பண்ணாத மாதிரி தான் வச்சிருக்காங்க. பாருங்க, இந்த காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்கு. இதுவுமே 495க்கு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குல்ல காம்பினேஷன். அந்த ப்ளூ வித் மெரூனோட இது பாருங்க, soft silk saree மாதிரி இது. கனகாம்பர் கலர் வித் சாண்டில். ரொம்ப சாஃப்ட் saree, ரொம்ப சைனிங்கா இருக்கா. இதோட ரேட்டு 695. டிஷ்யூ சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு 1200 ரூபா, 1500 ரூபா அந்த ரேஞ்சுக்கு வித்துட்டு இருந்ததுங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ரேட்டு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் ஆஃபர் கலெக்ஷன்ஸாகவும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்துட்டு நீங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கும். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் சொல்லுவேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸு பார்த்துட்டு நீங்க புக் பண்ணிக்கலாம். பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. 695க்கு உங்களுக்கு டிஷ்யூ சாரீஸ் எல்லாம் மோர் தென் ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். அவ்வளோ ஒரு அழகான கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்காங்க. பாருங்க, இதெல்லாமே 695 தான்.
பிஸ்தா கிரீன் கலர் saree நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோங்க. ரொம்பவே வந்து ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான் இது. பாருங்க, இது பிங்க் வித் கிரே. இது வந்து soft silk saree, tissue சாரின்னு சொல்லிட்டு ஆக்சுவலி இது வந்து soft silk saree. எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்ப சூப்பரா இருக்கும். பல்லுல டசல்ஸோடயே வந்துருது. கட்டும் போது ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கும் உங்களுக்கு. டக்குன்னு எடுத்து கட்டிடலாம், அயன் பண்ண வேண்டிய வேலையே இல்லை. ஏன்னா ரொம்ப சாஃப்டா இருக்கு கலெக்ஷன்ஸ். பார்த்துட்டு நீங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. பாருங்க, இதெல்லாம் கிரே வித் பீச் கலர்ல உங்களுக்கு முந்தியோட வந்துருதுங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, கிரீன் வித் லாவெண்டர் காம்பினேஷன்ல இருக்கிறது. லாவெண்டர் கலர் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு சூப்பரான காம்பினேஷன். 695 மட்டும் தாங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது வந்து பாத்தீங்கன்னா ராமர் கிரீனு. இது வந்து சாண்டில் வித் பிங்க் காம்பினேஷன்ல கொடுத்துருக்குறாங்க. இதுவுமே ரொம்ப சூப்பரா இருக்கும் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ். 695 மட்டும்தான். ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷனோட வருதுங்க இது. பாருங்க, அழகா இருக்கு பாருங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கும். ரேட் எல்லாமே உங்களுக்கு ரீசனபிள், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் இது. லாவெண்டர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்குறாங்க இது. லாவெண்டர் வித்து வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ் வந்து முந்தி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கத்திரிப்பூ கலர்ல ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான். ரேட் எல்லாமே ரொம்ப ரீசனபிள். கலெக்ஷன்ஸ் பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. ரேட் எல்லாமே உங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். பார்த்துட்டு நீங்க புக் பண்ணிக்கலாங்க. பார்த்துட்டு நீங்க புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. உங்களுக்கு வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் வந்து வச்சிருக்காங்க. 425 தான். இந்த மாதிரி பார்டர்லெஸ் சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 425க்கே உங்களுக்கு வந்து கிடைக்குதுங்க. இந்த காம்பினேஷனுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தாங்க. ரேட் எல்லாமே ரொம்ப ரீசனபிள், சூப்பர்வான கலெக்ஷன்ஸு. பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். பாருங்க, கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு நீங்கள் வந்து டிசைட் பண்ணிக்கோங்க வாங்கலாமா வேணாமா அப்படிங்கிறத. ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸு. ரேட் எல்லாமே உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றும் யூனிக்கான காம்பினேஷனோட உங்களுக்கு வந்து வருது. சூப்பராக இருக்குது பாருங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ரேட் எல்லாமே ரொம்ப ரீசனபிள்.
ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காம்பினேஷனுக்கும் அதுக்கும் வந்து பாருங்க. இதெல்லாமே 25% ஆஃபர்ல 695 தாங்க இந்த கலெக்ஷன்ஸு. ரொம்ப சூப்பராக இருந்தது. ரொம்ப ரேட் ரீசனபிள், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. உங்களுக்கு வந்து சாஃப்ட் காட்டன் சாரீஸு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு உங்களுக்கு கலெக்ஷன்ஸு. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு எல்லாமே. இதெல்லாம் பாருங்க, பாக்ஸ் சாரீஸ் அப்படியே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 495, 25% ஆஃபர்ல பிரிக்க கூட இல்லை, அப்படியே தான் உங்களுக்கு பாக்ஸோட வந்து வந்திருக்குங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணிடாம நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கிற நம்பருக்கு நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. நீங்க டைரக்டா வரணும்னு கூட அவசியம் இல்லை. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா உங்களுக்கு வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாவே வந்து கொடுத்துருக்குறாங்க. பார்த்துட்டு நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரேட் வந்து ரீசனபிளா தான் இருக்கும். இதெல்லாம் பாருங்க, 495 மட்டும்தான். 495க்கே உங்களுக்கு வந்து பாருங்க ரொம்ப நல்லா இருக்கு. இதெல்லாம் டிஷ்யூ சாரீஸ் சரிங்களா? டிஷ்யூ சாரீ உங்களுக்கு டிஷ்யூ சாரீஸ்லேயே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகழகான சாரீஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. ரேட் எல்லாமே ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லிங்க உங்களுக்கு. சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்க வந்து எடுத்துக்கோங்க. 695, 695க்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் ரொம்பவே நல்லா இருக்கு. ரேட்டும் ரீசனபிள். இது பாருங்க, பார்டர் எல்லாம் எவ்வளோ ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. இந்த மாதிரி கலர் காம்பினேஷன் எல்லாம் நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். 495 இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸோட.